الله الرحمن الرحيم. عن أبي نوفل رحمة الله عليه رأيت عبد الله بن الزبير على عقبة المدينة قال فجعلت قريشا تمر عليه والناس حتى مر عليه عبد الله بن عمر فوقف عليه فقال السلام عليك أبا خبيب، السلام عليك أبا خبيب، السلام عليك أبا خبيب، أما والله لقد كنت أنهاك عن هذا، أما والله لقد كنت أنهاك عن هذا. الحديث. நௌஃபல் இப்னு அபி அக்ரப் என்ற ஒரு தாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மக்காவிலே மக்காவுடைய அந்த நகரத்தின் ஒரு இறுதி எல்லையிலே அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலைகீழாக தொங்கவிடப்பட்டிருந்தார்கள். இதெல்லாம் பார்த்து மக்கள் ஆச்சரியமடைகின்றார்கள். ஏனென்றால் அப்துல்லா இப்னு ஜுபைர் ஒரு பெரிய சஹாபி. இந்த நிலையை பார்த்து அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடந்து செல்கின்றார்கள். அப்படி கடந்து செல்லும் பொழுது சொல்கின்றார்கள், அஸ்ஸலாமு அலைக யா ஹுபைப், ஹுபைபே, உங்களின் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், உங்களின் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று மூன்று தடவை கூறிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், அமா வல்லாஹி லக்கத் குன்த அன்ஹாக அன் ஹாதா, உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலையை தடுக்கக்கூடிய சக்தி இல்லாமல் நான் ஆகிவிட்டேனே என்று மீண்டும் மூன்று தடவை சொல்லிவிட்டு அதற்கடுத்து சொன்னார்கள், வல்லாஹி அல்லாஹ் சத்தியமாக, இன் குன்தமா அலிம்து சவ்வாமன் வ கவ்வாமன் வசூலன் லிர்ரஹ்மி அமா வல்லாஹி லி உம்மத்தி அந்த அஷர்ருஹா ல உம்மத்துன் ஹைர் என்று சொன்னார்கள். ஜுபைரே, அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களே, இந்த உம்மத்திலே மிக அதிகம் நோன்பு வைக்கக்கூடியவராகவும், இரவு நேரங்களிலே நின்று தொழுவக்கூடியவராகவும், மேலும் உறவுகளை பேணக்கூடியவராகவும் நீங்கள் இருந்தீர்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக இந்த உம்மத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தில் உங்களை விட ஒரு நல்லவர் இல்லை என்றால் வேறு யாரதான் இந்த உம்மத்தில் இருக்க முடியும் என்று கூறிவிட்டு கடந்து சென்று விட்டார்கள்.
இந்த ஹதீஸ் ஒரு நீண்ட தொடர். இது நான் முஸ்லீம்ல 4975வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்து கொண்டே இருந்து கொண்டு வருகின்றார்கள். பல்வேறு செய்திகளை சொன்னார்கள் இதற்கு முன்பு. அந்த அடிப்படையில் அதாவது எகிப்தை பற்றி சொன்னார்கள், ஒரு சில சமுதாயத்தை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார்கள். அதை போன்று ஒரு இரண்டு மனிதர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டு சொல்கின்றார்கள். இது வரலாற்றிலே மிக பதிவு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய செய்தி. அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சகீஃப் என்ற கிளையை சார்ந்த இரண்டு மனிதர்கள் தோன்றுவார்கள். ஒருவன் மிகப்பெரிய பொய்யன், ஒருவன் மிகப்பெரிய பொய்யன் தோன்றுவான். இன்னொன்றுவன் இந்த சமுதாயத்திலேயே மிகப்பெரிய நாசகார செயலை செய்யக்கூடிய ஒருவன் தோன்றுவான் என்று சொன்னார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்ததற்கு பின்பு அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்கள், அதாவது எகிப்துடைய ஒரு அதிபராக கலீஃபாவாக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் இந்த தகீப் கிளையை சார்ந்த ஒரு பொய்யன் தோன்றுவான் என்று சொன்னார்களே, அவன் முக்தார் இப்னு அபு உபைத் என்பவனான். இவன் தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டிருந்தான். தனக்கு இறைவனிடமிருந்து என்ன செய்கின்றது, அறிவிப்புகள் வருகின்றது, வகி வருகிறது என்றெல்லாம் பெரும் பொய்யை சொல்லி தான் நபி என்று வாதிட்டுக் கொண்டிருந்தான். அப்பொழுது இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு பெரும் படை அனுப்பி அவனை கொலை செய்தார்கள். அதற்கடுத்து அதே சகீப் கிளையை சார்ந்த ஒரு பெரிய நாசகார தோன்றுவான் என்று சொன்னார்களே, அந்த நாசகாரன் தான் யார் என்று சொன்னால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று வரலாற்றிலே அதாவது மறக்க முடியாத சில குறிப்புகள். இவர் முஸ்லீமாகத்தான் வாழ்ந்தார். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி நீண்ட காலங்கள் நடக்குகின்றது. அதற்கு உமையாவுடைய ஆட்சி என்று சொல்வார்கள். அந்த உமையாவுடைய ஆட்சி காலத்திலே யசீதுக்கு பின்பு மர்வான் இப்னு மலிக் என்பவர் வருகின்றார். அவர் மக்காவிலே யசீதுடைய காலத்தில் மர்வான் இப்னு மலிக் என்பவர் மக்கா மதினாவுடைய ஹலீஃபாவாக இருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு பின்பு ஹிஜ்ரி 65 ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவர் ஆட்சிக்கு வருகின்றார். இவர் உமையா கிளையை சார்ந்தவர், அந்த குடும்பத்தை சார்ந்தவர். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அந்த ஆட்சி காலம் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள் ஆட்சி நடக்குகின்றது. இந்த 25 ஆண்டுகளும் முஸ்லிம்களையும் சஹாபாக்களையும் எவ்வளவுக்கு எவ்வளவு பழி வாங்க முடியுமோ அந்த அளவிற்கு பழி வாங்கி இழிவுபடுத்தி இந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு அழுக்கை ஏற்படுத்தி விட்டு சென்ற ஒரு மனிதர் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஆனால் ஒரு சில நல்லதும் செய்திருக்கின்றார். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் தான் குர்ஆனுக்கு புள்ளிகள் வைக்கப்பட்டது, ஜபர் ஜேர் வைக்கப்பட்டது.
இல்லை, அதற்கு முன்பு அந்த அரபி எழுத்துல புள்ளிகள் ஜபர் ஜேர் எதுவுமே இருக்காது. அது எல்லா மக்களிடத்திலும் சென்று அது படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் செய்த ஒரு நல்ல காரியம். ஆனால் சஹாபாக்களை, அதிகமான சஹாபாக்களை இழிவுபடுத்தியிருக்கின்றார். அப்படி இழிவுபடுத்தப்பட்ட சஹாபியில் ஒருவர் தான் அப்துல்லா இப்னு ஜுபைர். இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் வேறு யாரும் அல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய மருமகன் தான் அவர்கள். அஸ்மா ரலியல்லாஹு தஆலா என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய கணவர், அவருடைய மகன் தான் அஸ்மாவுடைய மகன் அப்துல்லா. அந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா, அதாவது அபூபக்கர் அவர்களுக்கு பேரன், அவருடைய மகள் அஸ்மா, அஸ்மாவுடைய மகன் தான் அப்துல்லா இப்னு ஜுபைர். அந்த அப்துல்லா இப்னு ஜுபைரை என்ன செய்கின்றார் என்றால், மக்காவுடைய கலீஃபாவாக அப்பொழுது இருக்கின்றார்கள். கலீஃபாவாக இருக்கும் பொழுது இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய செயல்களை பார்த்துவிட்டு பெரும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். ஏன்னா சஹாபாக்கள் வாழ்கின்ற காலம் அல்லவா அது. அந்த காலத்தில் தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் வாழ்கின்றார்கள். உமர் அவருடைய மகன் அப்துல்லா அவர்கள். அதே போன்று அனஸ் ரலியல்லாஹு அவர்களும் அந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி சஹாபாக்கள், அதிகமான சஹாபாக்கள் வாழ்கின்ற அந்த காலத்திலே அதிகமான சஹாபாக்களை இழிவுபடுத்தி அந்த சஹாபாக்களுக்கென்று சில தனிப்பட்ட சிறப்புகளை சொல்லியிருந்தார்கள் அல்லவா, அந்த சிறப்புகளை அவமானப்படுத்தி அவன் பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருந்தான். அதிலே அப்துல்லா இப்னு ஜுபைர் என்பவர் என்ன செய்தார்கள் என்றால், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு நான் பையத்து செய்ய மாட்டேன். அவர் மக்காவுடைய கலீஃபாவாக இருக்கின்றார். அந்த காலத்தில் தான் சொல்கின்றார், நான் இந்த மாதிரி, ஏனென்றால் அவர் நிறைய நாசகார செயலை செய்து கொண்டிருக்கின்றார், இஸ்லாத்திற்கு எதிரான செயல்களை செய்கின்றார், ஆகையினால் அவருக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், பையத்தை செய்ய மாட்டேன் என்று எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். அப்பொழுது அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர் எகிப்தில் இருக்கின்றார். அங்கிருந்து ஆள் அனுப்பி, அப்துல்லா இப்னு ஜுபைர் எனக்கு கட்டுப்படுகின்றாரா இல்லையா என்று கேளுங்கள், கட்டுப்படவில்லை என்றால் அவரை அடித்து சிலுவையிலே தொங்க விடுங்கள் என்று சொன்னார். யாரு? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அந்த அடிப்படையில் அவர் மறுத்தார்கள் கடைசி வரைக்கும். ஏன்னா சத்தியத்துக்கு எதிராக எது நடந்தாலும் சரி, சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அது பிதுஅத்தான காரியங்களாக இருந்தாலும் சரி, அது ஷிர்கான காரியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இஸ்லாத்தில் இருந்து கொண்டு இஸ்லாத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அவர் முஸ்லிமாக இருந்தாலும் வன்மையாக கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள் தான் சஹாபாக்கள். கடைசி வரைக்கும் நின்று போராடுவார்கள். அப்பொழுது பல சஹாபாக்கள் சொன்னார்கள், ஏன் இவனிடத்தில் போய் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கின்றீர்கள் என்று. இல்லை, கடைசி வரைக்கும் நான் எதிர்ப்பு தெரிவிப்பேன், இவனுக்கு பையத் செய்ய மாட்டேன் என்று சொன்னார்கள். உடனே என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவரை அடித்து ஒரு மரத்திலே, அதாவது பேரித்த மரத்திலே தொங்க விட்டார்கள். அந்த கோரமான காட்சியை பார்க்கின்ற ஒவ்வொரு சஹாபாக்களும் கடந்து செல்லும் பொழுது அவருக்கு துஆ செய்து விட்டு செய்தார்கள்.
அப்பொழுது அப்துல்லா இப்னு உமரும் அங்கே இருக்கின்றார் மக்காவிலே. அவர் கடந்து செல்லும் பொழுதுதான் சொன்னார்கள், அல்லாஹ்வை சத்தியமாக உங்களுக்கு, அதாவது ஹுபைப் என்பவர் ஏற்கனவே ஒருவர் இதே மாதிரி கழுகு மரத்திலே தொங்கவிடப்பட்ட ஒரு சஹாபி, அந்த சஹாபியை நினைவுறுத்தி சொல்கின்றார்கள், ஹுபைபுக்கு எப்படி ஏற்பட்டதோ அல்லாஹ்வுடைய சாந்தி, அதை போன்று உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தி ஏற்படும், உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தி ஏற்படும் என்று மூன்று தடவை சொல்லிவிட்டு, உங்களை விட ஒரு சிறந்தவர் இந்த உலகத்தில் இருக்க முடியாது, ஏனென்றால் நீங்கள் அதிகமாக நோன்பு வைத்திருக்கின்றீர்கள், இரவு நேரங்களில் அதிகமாக நீங்கள் தொழுதிருக்கின்றீர்கள், அது மட்டுமல்ல உறவுகளை நீங்கள் பேணி இருக்கின்றீர்கள். ஏனென்றால் ஜுபைர் என்பவர் போர்க்களத்தில் இறந்து விடுகின்றார். அதற்கடுத்து இவர்கள் திருமணம் முடிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கூட சொல்வார்கள், ஒரு இளம்பெண்ணை நீங்கள் திருமணம் முடிக்க கூடாதா என்று. அப்போது அவர்கள் சொல்வார்கள், இல்லை, என் தந்தை பல கடன்களை விட்டு சென்றிருக்கின்றார், பல்வேறு பெண் குழந்தைகளை விட்டு சென்றிருக்கின்றார், எனவே அவைகளெல்லாம் நான் பராமரிக்க வேண்டும், ஆகையினால் ஒரு திருமணம் முடித்து கொடுக்கப்பட்ட ஒரு விதவை பெண்ணை நான் திருமணம் முடித்திருக்கின்றேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த அப்துல்லா தான் இந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார். அதை பார்த்தான் சொன்னார்கள், நீங்க உங்களை விட ஒரு சிறந்த மனிதன் அந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னால் வேறு யாரைத்தான் சொல்ல முடியும்? இந்த உம்மத்தை முஹம்மது அப்படி ஒரு சிறப்பான சிறப்புக்குரிய உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இழிநிலையா என்று கேள்விப்பட்டு என்று சொல்லிவிட்டு கடந்து செல்கின்றார்கள். இந்த செய்தியும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேள்விப்படுகின்றார். கேள்விப்பட்டு உடனே அப்துல்லா இப்னு உமர் அவர்களுக்கு ஆள் அனுப்பினார், அவரையும் அடித்து தொங்க விடுங்கள் என்று. ஆனால் அவர்கள் தப்பித்து விடுகின்றார்கள். அதற்கடுத்து அவருடைய தாயாரும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள், அபூபக்கருடைய மகள் அஸ்மா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலம் தான் அது. அவர்கள் எகிப்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஆள் அனுப்பி அந்த அஸ்மாவை அழைத்து வாருங்கள் என்று சொல்கின்றார். அப்படி வரவில்லை என்று சொன்னால் அவருடைய ஆடையில், அதாவது அடித்து அவருடைய ஆடையை உரித்து இழுத்து வாருங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் இவர்கள் செல்கின்றார்கள். செல்லும் பொழுது அஸ்மா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்ல, யாரு வந்தாலும் நான் இந்த வீட்டை விட்டு வெளியேற மாட்டேன், எனக்கு அப்படி ஒரு இழிவு ஏற்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவரே செருப்பை கலட்டி செருப்பை மாட்டிக்கொண்டு வேகமாக வந்து, ஆமா, உனக்கு இறை தூதர் ஒரு பேர் வைத்திருக்கின்றார்களாமா, சதாக்குன் நிதாக்கா என்று பேர் வைத்திருக்கின்றார்களாமா, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு பேர் வைத்திருக்கின்றாரா? இந்த மாதிரி, அதாவது இரண்டு கிழிந்த இரண்டு தாவணிக்கு உடையவர், தாவணி உடையவர், தாவணியை, ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு ஹிஜ்ரத் செய்யும் பொழுது ரசூலுல்லாவுக்கும் அவருடைய தோழர் அபூபக்கர் அவர்களுக்கும் தன் தந்தைக்கும் உணவு கொண்டு செல்லும் பொழுது அந்த உணவை கட்டி கொள்வதற்கு என்ன ஆடை இல்லை. உடனே தங்களுடைய தாவணியை முந்தானை என்ன செய்தார்கள், எடுத்து இரண்டாக கிழித்து ஒன்றை தன்னுடைய மேலிலே மறைத்துக் கொண்டு ஒரு ஆடை என்ன செய்தார்கள், அதிலே உணவு சாதத்தை கட்டி கொண்டு போனார்கள். அதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பேர் வைத்தார்கள், சாஹிபுன் நிதாகா என்று பேர் வைத்தார்கள்.
அப்படியா, உனக்கு சாஹிபு நித்தாக்கா என்ற பெயர் வைத்திருக்கின்றார்கள்? ஆம், அல்லாஹ்வின் பகைவரே. யார் சொல்றா? அஸ்மா அவங்க யாரை பார்த்து சொல்றாங்க? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பார்த்து, அல்லாஹ்வின் பகைவனே, இது அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு வைத்த பெருமைக்குரிய பெயர். இந்த பெயரை நீ இழிவுபடுத்த நினைத்தால், ஆனால் ஒன்றை உனக்கு நான் சொல்கின்றேன் என நீண்ட செய்தி, ஒன்றை நான் உனக்கு சொல்கின்றேன். எனது மகன் அப்துல்லாவை அவர்களை இந்த உலகத்தில் நாசப்படுத்தி விட்டாய், ஆனால் அவர்கள் மறு உலக வாழ்க்கையை உனக்கு நாசப்படுத்தி விட்டு சென்று விட்டார்கள் என்று சொன்னதற்கு பின்பு அந்த அப்துல்லா ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அமைதியாக சென்று விட்டான். சரி, இதுக்கு மேல பேச வேணாம் என்று. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு கொடுங்கோலன் வாழ்ந்தான். அது சகீப் என்பது மக்காவுக்கு பக்கத்தில் இருக்கின்ற தாயிஃப் என்ற நகரத்தை சார்ந்த ஒரு ஊர், ஒரு குலத்துக்கு பேர் தான் சகீப் குலம். அந்த குலத்திலிருந்து இரண்டு பேர்கள் வருவார்கள். ஒருவன் பொய்யன், நபி என்று தன்னை வாதிடுவான். இன்னொருவன் இந்த சமுதாயத்திலே இருந்து கொண்டு மிகப்பெரிய நாசகார செயலை செய்வான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முன்னிருப்பு செய்தார்கள். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தான். இவனை பற்றி மிகப்பெரிய, அதாவது ஒரு பெரிய வரலாறு இருக்கின்றது. அது இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்து பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.